வணக்கம் மக்களே, யோகி குக்கிங்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எல்லாரும் ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய தக்காளி சட்னி ரெசிபி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகும். பிகினர்ஸுக்கும் ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கி வந்தோடனே ஒரு 5லேருந்து 6 தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினோடனே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஸ்டாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. உப்பு அரைச்சதுக்கு பின்னாடியே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அரைக்க போவோம்ல அந்த இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இட்லி, தோசை, பூரி எல்லாத்தோடனும் இதை செஞ்சால் ஃபேமிலியில் இருக்க எல்லோரும் இந்த சட்னியை தான் டெய்லியும் கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதுவும் இம்பார்ட்டன்ட்லி யோகி குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி.